ஹாய் மக்களே, welcome to Shamaaya vlog channel. எல்லோருக்கும் பிடிச்சமான மாங்காயில் செய்யக்கூடிய இந்த கிரேவியை நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துருக்கீங்களா? இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான அனைத்து பொருட்களையுமே நான் எடுத்து வச்சுருக்கேன். நான் ஒட்டு மாங்காய் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப புளிப்பு இல்லாத மாங்காவாக எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு ரெண்டையும் பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. இதோட நம்ம கொஞ்சம் தனியா, சீரகம், வெந்தயம், வரமிளகாய் இது எல்லாத்தையும் நம்ம வறுத்துக்கணும். இதோட ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி நீளமாக சேர்த்துக்கோங்க. அரை மூடி தேங்காய் சேர்த்துக்கிறோம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. இதோட ஒரே ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்க போகிறோம். வதக்கி இது தனியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இன்னொரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடான பிறகு வெந்தயம் சேர்த்துக்கிறோம். குட்டியாக நறுக்குன சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கோங்க. இதோட தக்காளி பழத்தையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. எல்லாம் நல்லா வதங்கின பிறகு தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள், கல்லுப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வதங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா இருக்குல்ல, அதை நம்ம சேர்த்துக்கிறோம். சேர்த்து உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப தண்ணியையும் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்த பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மாங்காவை நம்ம இப்போ சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம மாங்காய்லாம் சேர்க்குறோம். இப்போ சேர்த்து நல்லா கொதித்த பிறகு லாஸ்ட்டாக கொத்தமல்லியை தூவி நம்ம இறக்கிற வேண்டியதான். நம்மளோட மாங்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் பிரண்டை துவையை செஞ்சு சாதத்தில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டேன். தோசை, இட்லிக்கு கூட இந்த கிரேவி செம்மையாக இருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.